அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் இல்லை, தினம் ஒரு தகவல் இல்லை, இது அடுத்தடுத்த அப்டேட் நம்ம கொடுக்க போகிறோம். குறிப்பாக ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன. காலையில் அதிகாலை நாலு மணிக்கு ஒரு வீடியோ பதிவு ஆர்கே சேனலில் நான் போட்டிருந்தேன். ஆல்மோஸ்ட் அப்டேட் வந்து அதில் ஒரு அப்டேட், நான் இதில் ஒரு அப்டேட் மாற்றி மாற்றி கொடுத்துட்றேன். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அங்கே நடக்கின்ற நிகழ்வுகள், இதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன சொல்ல வராங்க, இஸ்ரேல் பதிலடிக்கு தாக்கல் நடத்த போகிறதா, ஈரான் கொடுக்கப்படுகிற விளக்கங்கள், இஸ்ரேல் ஏற்பட்ட இழப்புகள் எவ்வளோ, ஈரான் மக்கள் எந்த அளவுக்கு இதை கொண்டாடுறாங்க. ஸோ இதான முழுமையான ஒரு விளக்கமான ஒரு பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். தற்போது வரை நிகழ்ந்த நிகழ்வுகள், இஸ்ரேலுக்குள்ளே என்ன நடந்திருக்கிறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஸோ வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்திய நேரப்படி அதிகாலை ஒரு மூணு மணிக்கு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். கிட்டத்தட்ட அந்த தாக்குதல் எவ்வளோ நேரம் நடந்தது அப்படின்னா ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு மேலே நிகழ்ந்ததுங்க. தொடர்ந்து ஒரு குண்டு மலை மாதிரி பொழிஞ்சிருக்காங்க. ஃபைனலாக எவ்வளோ கன்க்ளூஷன் ஈரான் தரப்பில் சொல்லியிருக்காங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு சூசைட் ட்ரோன் வந்து அனுப்பியிருக்கிறாங்க, முப்பத்தி ஆறு க்ரூஸ் மிசைல்ஸு, நூற்றி பத்து சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு தாக்குதலில் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது இஸ்ரேல். இஸ்ரேல் தரப்புலையும் ஒத்துருக்கிறாங்க. இதை யாரெல்லாம் இடைமறித்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னாங்கன்னா இஸ்ரேல் மட்டுமே இடைமறித்து தாக்குதல் நடத்தவில்லை. நான் காலையில் ஆர்கே சேனலில் உங்ககிட்ட இதுக்கான விளக்கங்களை சொல்லியிருந்தேன். அமெரிக்காவும் இடைமறித்து தாக்கல் நடத்தியிருக்கிறது. யூகேனுடைய போர் விமானங்களும் இடைமறித்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பிரான்ஸுடைய விமானங்களும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது இடைமறித்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ என்ன ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் அப்படின்னா, ஒரே சமயத்தில் எமினி ஹவுதிக்கிலிருந்து ஒரு தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க, மேலே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா லெபனான்லேருந்து ஒரு தாக்குதலை முன்னெடுத்தாங்க, சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஈரானுடைய ரெசிஸ்டன்ஸ் முன்னெடுத்தாங்க. இந்த தாக்குதல் முடிகிற சமயத்தில் இன்னொரு சர்ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க இஸ்ரேலுக்கு. அதாவது கோலன் எய்ட்ஸில் சிரியானுடைய கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து இஸ்ரேலுக்குள்ள ஒரு திடீர் தாக்குதல், அங்கிருந்து ஒரு முப்பது நா முப்பது ட்ரோன் பக்கம் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக புரியுது, ஒரே சமயத்தில் சொல்லி வச்ச மாதிரி ஈரான் மிரட்டின மாதிரி பெரிய தாக்குதல். என்ன, ஏப்ரல் ஒன்றாம் தேதி நடத்தப்பட்ட டமாஸ்கஸில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஈரான் நாங்கள் பழி வாங்கியே தீருவோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து பதினஞ்சு நாட்களாக மிரட்டலே விடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம கூட அந்த மிரட்டலை பார்த்துட்டு வரும் ஆனால் வராது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பெருசாக சொல்லியிருந்தோம். ஏன்னா அது ஈரான் தரப்பில் ரொம்ப சீரியஸாக சொல்லியிருந்தாங்க, இஸ்ரேல் தரப்புலேயும் ரொம்ப சீரியஸாக நாங்களும் தயார்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மிரட்டல்லாம் அப்படியே கொஞ்சம் நாட்கள் கடந்த உடனே ஒரு வேளை நடத்த மாட்டாங்களோன்ற ஒரு தாட் இருந்தது. ஆனால் ஈரான் தரப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதில் ஈரான் எதிர்பார்க்காத ஒரு சம்பவங்கள் என்னென்னா, ஒரு சில நாடுகள் இன்டர்ஃபை பண்ண மாட்டாங்கன்னு நினச்சாங்க. பட் ஜோர்டன் ஓடி வந்து தனது இராணுவ தளங்களையும் இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்குறாங்க.
தன் எல்லை பகுதியிலிருந்தும் இடைமறித்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் ஜோர்டனுடைய பகுதியில் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, அந்த பகுதியில் விழுந்து மூன்று பேர், ஜோர்டன் மக்கள் மூன்று பேர் இறந்து போனதாக சொல்லியிருக்கு. இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான விமான நிலையம் ராமன் பேர் ஏர்பேஸ். இந்த ராமன் ஏர்பேஸு ரெண்டு மூணு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஈரானுடைய பாலிஸ்டிக் மிசைல்ஸ் பெரிய இழப்புகளையும் பெரிய சேதாரத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. விமான நிலையங்கள் பற்றின முழுமையான சேதாரங்கள் இன்னும் வந்து அடையவில்லை. சப்போஸ் மேபி இன்னைக்கு மாலை பதிவில் எனக்கு தெளிவாக கிடைச்சிரும். நான் இப்போதைக்கு சுட சுட நடந்த நிகழ்வுகளை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த இழப்புகளை இஸ்ரேல் தரப்புலையும் ஒத்துருக்குறாங்க. அது இல்லாமல் அங்கங்கே நிறைய குண்டுகள் விழுந்திருக்கிறது. இஸ்ரேல் இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய அளவு அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க, இது பண்ணுறாங்க, ரொம்ப ஒரு பேனிக், ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. ஈரானில் பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன். மக்கள் வந்து <coughs> நைட் யாருமே தூங்கலை, கொடி பிடிச்சிட்டு இந்த கட்சியில் போகிறாங்க, அந்த கட்சிக்கு போகிறாங்க, we have achieved அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஈரான் மட்டும் இல்லாமல் லெபனான்லேயும் பெரிய செலிப்ரேஷன் பண்ணாங்க. ஈரான் ஆதரவு கொடுக்கின்ற எந்தெந்த நாடுகளோ, குறிப்பாக மிடில் ஈஸ்டில் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் அவ்வளோ நான் பார்க்கல நான். ஆனால் ஈராக்கில், ஈரானு, லெபனானு, ஏமனில் இங்கெல்லாம் வந்து மக்கள் பெரிய அளவுக்கு கொண்டாட்டம் தெரிவிச்சிருந்தாங்க. பட் இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the ஈரானுடைய மிசைல்ஸ் ட்ரோனை வந்து நாங்கள் சுட்டு வீழ்த்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the missiles அப்படின்னும் போது ஐரன் டோமும் என்ன பண்ணும், அங்கேயும் இங்கேயும் சுற்று எல்லா சமயத்திலும் ஒரே சமயத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பதுலேருந்து ஆல்மோஸ்ட் இரநூறு ட்ரோன் பக்கம் சொல்கிறாங்க. இந்த இரநூறு ட்ரோனையும் ஒரே சமயத்துலனா கொஞ்சம் ரிஸ்க், அதெல்லாம் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வேறு இடையில வருது, அதனால் பெரிய ரிஸ்க் இல்லை. சவுதி அரேபியா என்ன சொல்கிறாங்கன்னா, ஓடி வந்து கொஞ்சம் சில் அவுட், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நாங்கள் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம், நான் இப்போது நிலைமைக்கு எங்களால் எந்த கருத்துமே கூற முடியாது, என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஜெர்மனியும் ஓடி வந்து நாங்கள் இந்த ஒரு தாக்குதல் பொறுத்த வரைக்கும் இர்ரெஸ்பான்சிபிள், ஈரான் நடத்தியது மிகப்பெரிய அளவுக்கான இர்ரெஸ்பான்சிபிள், நாங்கள் முழுமையாக இஸ்ரேல் பக்கம் நிற்கிறோம், இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம்னு இருக்காங்க. கெனடா ஓடி வந்து மிகப்பெரிய ஒரு ஆறுதலை கொடுத்துருக்காங்க. அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலுக்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மீள முடியாத துயரத்தில் இருக்கிறார்கள். தற்பொழுது இந்த துயரத்தை அவங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனால் முழுமையாக இஸ்ரேல் பக்கம் நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம் என்ற மாதிரி கனடாவுடைய அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் சொல்லியிருக்காங்க. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய ஆண்டனியோ குஸ்டாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. உடனடியாக இந்த வாரை நிறுத்துங்கள், எதற்காக இந்த வார், எதற்காக இந்த யுத்தம், அமைதியான வழியில் செல்வதை தவிர ஏன் இந்த யுத்தத்தை கையில் எடுக்கிறீர்கள், ஈரான் உடனடியாக நிறுத்துகிறீர்களா இல்லையா அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கையை பார்த்து தான் ஈரான் தரப்புக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, according to the article fifty one, ஒரு நாடு இன்னொரு நாடு மீது தாக்கல் நடத்தும் பட்சத்தில் அதை எதிர்த்து நீங்கள் கண்டனம் தெரிவிக்காமல் இருந்தாங்கன்னா அந்த நாடு அதற்கான பதில் நடவடிக்கைகளை எடுக்கலாம், அது ஒன் வே ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸ்னு நீங்களே உங்கள் உங்களுடைய யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் சொல்லியிருக்கீங்க. அதனால் நாங்கள் ஆர்டிக்கல் ஐம்பத்தொன்று பயன்படுத்துறதுல என்ன தவறு இருக்கிறது கூறுங்கள். ம் அதனால் நாங்கள் ஆ ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று பயன்படுத்தியிருக்கோம், இது எங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸ் புரிஞ்சுக்கோங்க யுவன், இது அமெரிக்காவுங்க சொல்லப்படுகிற தகவல் தான். அதனால் எல்லா நாடுகளும் வரிஞ்சு கட்டிட்டு இந்த பக்கம் வராதிங்க. உங்களுக்கான நாட்கள் பதினஞ்சு நாள் நாங்கள் டைம் கொடுத்தோம். பதினஞ்சு நாளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு அதை பற்றி யாருமே எந்த நாடுமே கண்டனம் தெரிவிக்கலை. ஆனால் இதில் ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்குது. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இஸ்ரேலுக்கு கண்டன தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் அது நிறைவேற்ற முடியல. ஆனால் எல்லாம் ஒன்றிணைந்து இஸ்ரேல் வந்து தேவையில்லாமல் ஒரு வார எஸ்கலேட் பண்ணுறீங்க, ஏன் நீங்கள் டமாஸ்கஸ் பகுதியில் குறிப்பாக ஐஆர்ஜிசியினுடைய இராணுவ பிரிகேடரை நீங்கள் கொண்டது தப்பு, அதை நீங்கள் நடத்தியிருக்கக்கூடாது, இஸ்ரேலுக்கான கடும் கண்டனங்கள் அப்படின்றத தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் கடும் கண்டனம் அப்படின்றத வந்து பெருசாக ஒரு ரிஃப்ளெக்ட் கொடுக்காதுங்க. அதுக்கான தடைகளோ வேறு ஏதாவது பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஈரான் தரப்பில் எதிர்பார்க்குறாங்க. கண்டனங்கள் அப்படின்னும் போது நம்ம கூட இங்கே உட்காந்துட்டு சொல்லிக்கலாங்க, கடும் கண்டனம், இந்த பக்கம் நீங்களும் கடும் கண்டனம் அப்படின்னா எதற்காக இந்த கடும் கண்டனங்கள், அதற்காக எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் என்ன, அதுதான் ஈரான் தரப்பில் கேட்குறாங்க. ஆனால் அந்த நடவடிக்கைகள் எதுவுமே இல்லாத பட்சத்தில் தான் இது one way of self defence. இப்போ இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தும் போது இஸ்ரேல் பதில் தாக்கல் நடத்தி அதை நியாயப்படுத்துவதற்கான காரணம் என்ன, one way of self defence சொல்கிறாங்களே அதே மாதிரி தாங்க நாங்களும் அப்படின்னு ஈரான் தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கானுடைய மேஜர் ரோல் டோட்டலாக நான் மூணு வே ஆஃப் ஆங்கிளில் பார்க்குறேன் இந்த வந்திருக்கக்கூடிய தகவல் எல்லாமே. ஒன்று, அவசர அவசரமாக ஃபண்டிங் கொடுப்பதற்கான மீட்டிங் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் இஸ்ரேலுக்கு ஃபண்டிங் கொடுக்க போகிறாங்க ஒன்று. இரண்டாவது, இஸ்ரேலுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க, இப்போதைக்கு நீங்கள் பதில் தாக்கல் நடத்த வேண்டாம். ஆனால் பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபோனில் இல்லை நான் பதில் தாக்கல் நடத்தியே தீருவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா. என் பேச்சை கேளு, அண்ணன் பேச்சை கேளு, பெரிய அண்ணன் பேச்சை கேளு, இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் நிறுத்து, அமைதியாக இரு கொட்டசாமி, அமைதியாக இரு அப்படின்னு ஆறுதல் படுத்திருக்கிறாராம். இருந்தாலும் பெஞ்சமின் நெதன்யாகு அப்படி வெறிப்பிடித்த சிங்கமாக இருக்கிறாராம். இல்லை இல்லை நான் நடத்தியே தீருவனாராம். என்னன்னு தெரியல, பைடன் தரப்புல வந்து கொஞ்சம் ஆஷா ஃபோன் வச்ச மாதிரி தெரியுது. அப்படி தான் நான் சொல்லிங்க, ஊடகங்கள் சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய என்பிசி ஊடகங்கள்லேருந்து வெள்ளை மாளிகை தரப்புலேருந்து இஸ்ரேல் தெளிவாக நம்மளை ட்ராக் பண்ணி கொண்டு போய் இந்த வாரில் விடுறாங்க. இந்த தாக்குதலில் அமெரிக்கா உள்ளே நுழைந்து விட்டது, கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஜெருசலம் பகுதியில் அமெரிக்காவுடைய வெளியுறவு தூதரகத்தை ஹை அலர்ட் கொடுத்துருக்காங்க. எந்த நேரத்துலையும் தாக்கல் நடத்தப்படலாம்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா ஈரான் தரப்பில் ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க, நாங்கள் நடத்தப்படுகிற தாக்குதலுக்கு எந்தெந்த நாடுகள் இடைமறிக்கிறீர்களோ அவர்கள் மீது இன்னும் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இப்பொழுது நீங்கள் ஈரானுடைய பவர் என்னன்னு பார்த்துருக்கீங்க, இதுக்கப்புறமும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஒன், இது ஃபேஸ் டூ இதை ஒன்று வெறித்தனமாக இருக்கிறது, நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கன்னு இருக்காங்க. இதில் அமெரிக்கா அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் நம்ம பொறுமையாக போகலாம், வேறு ஏதாவது யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் தீர்மானம் எடுத்து எல்லாம் ஒன்றா போய் அடிக்கலாமா அந்த மாதிரி ஆங்கிளில் கூட அமெரிக்கா திங்க் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்காவுடைய ஜெனரல் செக்ரட்டரி லாய்டு அஸ்டின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பொறுத்த வரைக்கும் முழுமையாக இஸ்ரேல் பக்கம் நிற்கிறோம், அதற்காக இப்போ தாக்கல் நடத்த வேணான்பதற்காக நாங்கள் இஸ்ரேலை கைவிட்டு விட்டதாக நினைத்து விட வேண்டாம், இந்த கா இந்த ஒரு சந்தர்ப்பத்திற்காக தான் காத்திருந்தோம்ன்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைச்சிருப்பார் அவர். இந்த ஒரு சந்தர்ப்பத்தை காத்திருந்தது அமெரிக்கா. ஏன் அப்படின்னா இப்போ அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனை, அந்த செலவு யார் பொறுப்பேற்றுக்கிறது, அதுதான் மிகப்பெரிய ஒரு முக்கியம். ஏன்னா இந்த இடைமறித்து தாக்கல் நடத்தினாங்கல்ல வந்த ட்ரோனுக்கு, இடைமறித்து தாக்கல் நடத்தது மட்டும் ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன் அளவுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சும்மா ஜஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரோன் வந்தது. ஒரு ட்ரோன் வருதுன்னா அட்லீஸ்ட் பத்து அடித்தா தான் அதில் ஒன்று கிளிக் ஆகும். அந்த மாதிரி செலவு பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவுக்கு கூட முந்நூற்றி எண்பத்தி ஆறு மில்லியன் செலவாயிருக்கிறது. யூகேவுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் செலவாயிருக்கு. இதெல்லாம் யார் பொறுப்பேற்றுக்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இருந்தாலும் அமெரிக்கா தரப்பில் ஓடி வந்து நிதிகளை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்மால் கரெக்ஷன் என்ன அப்படின்னா, பைடன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கு, பைடன் பாருங்க, ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நானாக இருந்தேன் அப்படின்னா அவங்களுக்கு கேட்டிருக்க மொத்த சோர்ஸையும் முடக்கியிருப்பேன், இரநூத்தி இருபத்தி ஒரு பில்லியன் ஈராக் வந்து ஈரானுக்கு கொடுக்கணும், நீங்கள் கரெக்டாக தான் முடக்கி வச்சுருந்தீங்க, யாரை கேட்டு ரிலீஸ் பண்ணீங்க? அது இரநூத்தி இருபத்தொன்று இல்லாமல் முந்நூறு பில்லியனாக ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்கீங்க, அடிஷ்னலாக ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்கீங்க. இந்த ஃபண்டு ஃபுல்லாகவே முந்நூறு பில்லியன் தொகை தான் ஈரான் இந்த அளவுக்கான தாக்குதலை முன்னெடுக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாரு. ஆக்சுவலாக இந்த குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க ஃபண்டு ரிலீஸ் பண்ணும்போதே டைரெக்டாக ஈரானுக்கு ரிலீஸ் பண்ணல. நீங்கள் என்னெல்லாம் செலவு பண்ணுறீங்க, எதுக்கெல்லாம் பண்ணுறீங்க, சோசியல் சர்வீஸ் மற்ற விஷயத்தில் தான் நீங்கள் கணக்கு காட்டிட்டு ஃபண்டு வாங்க முடியும், அது வேறு விஷயம். ஆனால் இருந்தாலும் அவங்க எப்படி வாங்கியிருப்பாங்கன்னு தெரியும். ஸோ இந்த ஃபண்டு பொறுத்த வரைக்கும் நேரடியாகவே ஈரானை கொடுத்து அவங்கள வளர்த்தி விட்டுட்டு இன்று வந்து நீங்கள் அவங்க தாக்கல் நடத்துகிறாங்கன்னு சொன்னால் நியாயம் இல்லை. அமெரிக்காவை பலவீனப்படுத்தி விட்டது பைடன். பைடனுக்கு இன்னும் வாக்களித்தீர்கள் என்றால் இன்னும் பலவீனமாயிடும். போகிறவங்க வரவங்களாம் மிரட்டுவாங்க, என்ன பெரியண்ணா நல்லா இருக்கியா அப்படின்ற அளவுக்கு போகிறவங்க வரவங்களாம் யார் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி அவல நிலை போக்க வேண்டும் என்றால் வாக்களியுங்கள் எனக்குன்னு இந்த சந்தர்ப்பத்தில் அவர் ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, ஓகே. இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, அவசர அவசரமாக யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் கூட்டியிருக்கிறாங்க. யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் கூட்டினா மட்டும் என்ன நடக்கும்? ஏன்னா மிகப்பெரிய எதிர்பாராத ஒரு திருப்பம் என்னவென்றால், ரஷ்யா நேரடியாக ஈரானுக்கு உதவி செய்கிறது. நீங்கள் ஈரான் மீது நடத்து நடத்தும் பட்சத்தில் நாங்கள் நேரடியாக உள்ளே நுழைய வேண்டிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும். இல்லை என்றால் நாங்கள் ஈரானுக்கான முழுமையான ஆயுதங்களை கொடுக்க வேண்டி வரும், தேவைப்பட்டால் அணு ஆயுதங்களும் கொடுத்து விடுமோ என்ற அச்சம் இனி ஏற்பட்டுவிடும். அப்போ ரஷ்யா இந்த இடத்துல உள்ள நுழையுது அப்படின்னா இந்த பக்கம், அதனால தான் அமெரிக்கா தள்ளி நின்று கோட்டசாமி கொஞ்சம் பொறுமையாயிருன்னு சமாதானப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா நீ பாட்டு அவசரப்பட்டு தாக்கல் நடத்தி ஏதாவது ஒன்று வருதுன்னா முதல்ல அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கலாம், எடுத்தோ கவனத்தெல்லாம் முடிவெடுக்காதன்னு அமெரிக்கா தரப்பில் பொறுமையாக இருக்க சொல்கிறாங்க. ஆனால் என்னைக்கு நெதன்யாகு பொறுமையாக இருந்திருக்கிறாரு. எடுத்தமா அடிச்சமா கமுத்தமா இதுதான் வேலை, அடுத்து நம்ம யோசனை பண்ணிக்கலாம். எடுத்த உடனே ஒருத்தர் அடிச்சிடணும், அதுக்கப்புறம் தான் விசாரணை பண்ணணுன்ற கேட்டகரி ஆட்டுக்குது இஸ்ரேல் தரப்பில். அதனால் இஸ்ரேல் கொஞ்சம் இதாக இருக்கிறாங்க. சப்போஸ் ரஷ்யா உள்ளே நுழைஞ்சது அப்படின்னா அடுத்து சீனா உள்ளே வரும், ஒவ்வொரு நாடுகளுக்கும் அடுத்து பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் இந்த இடத்துல ரஷ்யா தரப்பில், ரஷ்யான்ற பாருங்க, ஈரான் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, பார் இது வரைக்கும் நாங்கள் நடத்தியது சாம்பிள், பதிலுக்கு நீ எங்ககிட்ட நடத்தணும், இல்லை எங்களை திரும்பி சீண்டணும், இல்லை எங்களுடைய சோதனைகளை பண்ணணும், ஏதாவது நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா காலி பண்ணிவிடுவோங்க, காலி பண்ணிவிடுவாங்க இஸ்ரேல். இது வந்து சாம்பிள், இதுக்கே ஆட்டம் கண்டு போயிருக்கீங்க, இதை விட இரண்டு மடங்கு பார்க்க போகிறீங்க, இன்க்ளூடிங் அமெரிக்கா. உங்களுடைய நிலைகள் ஒன்று கூட இங்கே இருக்காது, எல்லாத்தையும் துவம்சம் பண்ணி தூளாக்கிடுவோம், காலி ஆயிடுவீங்க அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டல் விட்டுருக்காங்க. மீண்டும் ஈரான் ஈரான் இந்த டைம் வந்து மிரட்டல் இல்லை, எச்சரிக்கை, இறுதி எச்சரிக்கை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க ஈரான் தரப்புல இருந்து. ஸோ யூகே என்ன பண்ணிட்டாங்க, நம்மளும் என்ன பண்ணலாம், இன்னும் அடிஷ்னலாக போர் விமானங்களை அவசர அவசரமாக மத்திய தரைக்கடல் பகுதியில் அந்த பக்கம் கொண்டு போய் இறக்குறாங்க. ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அவசர அவசரமாக செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. ஒட்டுமொத்த நாட்டினுடைய டெரரிசம் யார்கிட்ட இருக்குன்னா அது ஈரான் கிட்ட தான் இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டெரரிஸுக்கும் ஃபண்டிங் கொடுக்கறது யார் என்றால் அது ஈரான் தான் இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் பழசை நினச்சி பார்த்து பேசினாங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு தோணுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் இந்த போர்க்காலத்தில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை, மில்லை அவர் பிள்ளைகளுக்கு கொடுக்குற தொலை தாங்க முடியாமல் இங்கே ஓடி வந்திருக்கிறாரு. யாரும் இல்லை, அர்ஜென்டினாவுடைய அதிபர். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவசர அவசரமாக ஓடி வந்து நான் இஸ்ரேலுக்கு முழுமையான ஆதரவு கொடுக்க போகிறேன், எனது முழு ஆதரவு இஸ்ரேலுக்கு, ஆயுதங்கள் வேண்டுமா எடுத்துக்கொள்ளுங்கள், என்னை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அனைத்தும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், கவலைப்படாதீர்கள் நண்பர்களேன்னு இருக்காங்க. ஸோ வழக்கம் போல தான் உக்ரைனுக்கு ஆதரவளிக்கின்ற அனைத்து நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்கிறாங்க. இந்த பக்கம் ஈரானுக்கு இதுவரை ஆதரவு தெரிவித்த நாடு ரஷ்யா, ரஷ்யாவுக்கு அப்புறம் அங்கே இப்போ இந்தியா வந்து இருதலை பட்சமாக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா, இல்லை ஈரானுக்கு தான் சப்போர்ட் பண்ண முடியுமா? ஈரானில் தான் நம்மளது முக்கியமான சாபர் துறைமுகம் போர்ட் இருக்கிறது. ஈரானுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ரஷ்யா கிட்டேருந்து நம்ம இறக்குமதி பண்ண முடியாது, இஸ்ரேலுக்கு நம்ம நேரடியாக சப்போர்ட் பண்ண முடியாது இருக்கின்ற சூழ்நிலை அமெரிக்கா அந்த பக்கம் இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல உக்ரைன் அப்படின்னும் போது தனிப்பட்ட முடிவில் ரஷ்யா பக்கம் ஓரளவுக்கு முடிவெடுத்து விட்டது இந்தியா. ஆனால் இந்த நேரத்தில் இந்தியாவால் முடிவெடுக்க முடியாது, அவசர அறிவிப்புமே கொடுக்க முடியாது, எலெக்ஷன் இருக்கிறதுனால எலெக்ஷன் வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் இந்த மூன்றாம் உலகத்தம் சப்போஸ் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள், பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கும். இப்பயே எண்ணெயோட ரேட் மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது குரூட் ஆயிலோட விலை வந்து ஏற ஆரம்பித்து விட்டது. இப்போ ஈரான் வார் நுழைஞ்சதுனால மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாகவே பதற்றமாக இருக்கிறாங்க. அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் பகுதியில் வேறு ஏற்கனவே கப்பலை பிடிச்சி வச்சுக்கிட்டு பதினாறு இந்தியர்கள் அங்கே இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்தியர்கள் இருந்தாங்கன்னா ஈரான் நூறு பர்சன்ட் உத்தரவாதம் கொடுப்பாங்க, நாங்கள் விடுவிக்கிறோன்ற மாதிரியான ஈரான் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு தேவை கப்பல் மட்டும்தான். இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் பகுதியில் அந்த கடல் பகுதியில் எந்த கப்பல்கள் வந்தாலும் இஸ்ரேலுக்கு சம்மந்தப்பட்ட கப்பல்கள் இனி உள்ளே நுழைய விட மாட்டோம். ஸோ ரெட் சீ கடல் பகுதியிலையும் டார்கெட் வச்சுட்டாங்க, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் பகுதியிலையும் டார்கெட் வச்சுட்டாங்க. இந்த யுத்தத்திற்கு முடிவு வைக்காமல் இஸ்ரேலால் அடுத்தடுத்து வாணிப ஒப்பந்தங்கள் எங்கும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை மாதிரி ஈரானும் ஹெமினி அவதிகளும் செக் பண்ணிட்டாங்க.
அமெரிக்காவுக்கு என்ன மிகப்பெரிய அடி அப்படின்னா, ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியனில் எந்த அளவுக்கு அடி வாங்கினாங்களோ, ஏன்னா சக்ஸஸ் பண்ண முடியல, எமினி அவதிகளை எதிர்த்து அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல. இப்போ ஈரானை எதிர்த்து சக்ஸஸ் பண்ணுறாங்களா? நிஜமாகவே அமெரிக்காவுடைய பொறிக்குள்ளே விழுந்து விழுந்ததா ஈரான், இல்லை ஈரானுடைய பொறிக்குள்ளே அமெரிக்காவும் இஸ்ரேலும் விழுந்ததா? அதுதான் இப்போ ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்கே. யார் எங்கே அடித்து எங்கே பெரிய அளவுக்கான இழப்புகளை ஏற்படுத்த போகிறாங்க? எந்த நாடையும் இனி ஈஸியாக எடுத்துக்க முடியாது. அமெரிக்கா முன்ன நினச்ச மாதிரி இப்போ ஈரான் இல்லை. ஈரான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வலுப்பெற்றிருக்கிறது, பலம் பெற்றிருக்கிறது. அதற்கான உதாரணம் இப்போ நடத்திய தாக்குதல். இதுவரை வேர்ல்டிலே இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக் யாருமே எப்பயுமே நிகழ்த்தியதே இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு தாக்குதல் ஜஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்னும் போது எங்களுடைய முழு பலத்தையும் காட்டினால் தாங்க மாட்டீங்கன்னு சொல்லியிருக்காங்க ஈரான். ஸோ அடுத்தடுத்த கள நிலவரம் என்பது ரொம்ப சூடாக தான் இருக்கிறது. அதனால் நம்ம அடுத்த அப்டேட் நம்ம ravikumar R K சேனலில் பார்த்தலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.